omshanti. மம்மா அவர்களினுடைய இறுதி நாட்களை பத்தி இப்ப நம்ம வந்து கேட்க இருக்கிறோம். ரமேஷ் பிரதர் அவர்கள் வந்து மம்மாவினுடைய அந்த இறுதி நாட்களின் தருணங்கள் எப்படி இருந்ததுன்னு மிக அழகான முறையில நமக்கு அவங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க கேட்கலாம். ஏப்ரல் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இருந்து மம்மாவோட ரமேஷ் பிரதர் அவர்கள் இருந்திருக்கிறாங்க. மம்மா மதுபன்ல இருந்துகிட்டு இந்த பாரதத்தினுடைய சேவை எங்கெல்லாம் பாபாவுடைய சென்டர்ஸ் இருக்குதோ அங்கெல்லாம் சென்று மம்மாவினுடைய சேவை நடந்திருக்குது. முதல்ல பாத்தீங்கன்னா பஞ்சாப் கான்பூர்ல நடந்திருக்குது. ஏப்ரல் மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல நடந்திருக்குது. இப்போ கான்பூர்ல இருக்கக்கூடிய இருக்கும்போது மம்மா அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாம ஆயிருக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா கான்பூர்ல இருக்கக்கூடிய அந்த பிரதர்ஸுங்கெல்லாம் ரமேஷ் பிரதர் அவர்களுக்கு சொல்றாங்க, நாங்க வந்து மாமாவை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிருந்தோம். அப்போ வந்து டாக்டர் சொல்றாங்க, மம்மா அவர்களுடைய இதயத்துல ஒரு கட்டி இருக்கிறதாக சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரமேஷ் பிரதர் அவர்கள் சொல்றாங்க, இத வந்து இன்னொரு டாக்டர் கிட்ட அழைச்சிட்டு போயிட்டு நம்ம செக்கப் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போய் செக்கப் பண்றாங்க. அங்கேயும் பாத்தீங்கன்னா அந்த டாக்டரும் என்ன சொல்றாங்கன்னா, ஆமா கட்டி இருக்கு, இது வந்து ஒரு சேஞ்சஸ், ஒரு வித்தியாசமான ஒரு கட்டியா இருக்கு அப்படின்னு அந்த டாக்டரும் செக் பண்ணி சொல்றாங்க. அதன் பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, மும்பையில வந்து டாடா ஹாஸ்பிட்டல்னு ஒண்ணு இருக்கு. அந்த இடத்துல நம்ம வந்து மம்மா அவர்களை சேர்த்து சிகிச்சையை வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரமேஷ் பிரதர் அவர்கள் வந்து மதுபன்ல இருக்கக்கூடிய பிரம்மா பாபாவுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கான்பூர்ல இருக்கக்கூடிய பிரதர் சிஸ்டர்ஸ் கூட இந்த மாதிரி வந்து சொல்றாங்க. அதன் பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, பாபா அவங்க வந்து மம்மாவை அபுவுக்கு அழைச்சிட்டு வந்துருங்க, என்ன செய்யலாம், எப்படி பண்ணலாம், எங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு பாபா சிவபாபா வந்து நம்மளுக்கு வந்து டிசைட் பண்ணி நம்மளுக்கு டிரான்ஸ் மெசேஜ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பிரம்மா பாபா கிட்ட வந்துட்டு ரமேஷ் பிரதர் அவங்க கால் பண்ணி சொல்றாங்க, பாபா மம்மாவுடைய சுச்சுவேஷன் வந்து ரொம்ப சீரியஸா இருக்குது, அதனால அவங்கள பா மதுபனுக்கு அபுவுக்கு அழைச்சிட்டு வந்து திரும்ப அழைச்சிட்டு போறது முடியாத காரியமா இருக்கும். அதனால மும்பையில இருக்கக்கூடிய அந்த டாடா ஹாஸ்பிட்டல்லே சேர்த்து நம்ம வந்து மம்மாவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், நான் வந்து மாமா கூடவே இருந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு பிரம்மா பாபா கிட்ட ரமேஷ் பிரதர் அவர்கள் சொல்றாங்க. அதுக்கு பிரம்மா பாபா அவர்கள் வந்து ரமேஷ் பிரதரிடம் சரி அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அதன் பிறகு மதுபன்ல இருந்து தாதா விஸ்வ கிஷோரை மும்பைக்கு வந்து பிரம்மா பாபா அவர்கள் அனுப்பி வைக்கிறாங்க. தாதா விஸ்வ கிஷோர் ரமேஷ் பிரதர் அவர்களும் மம்மாவை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அங்க டாக்டர் வந்து மம்மாவை செக் பண்ணிட்டு மம்மாவுக்கு உடனடியாக வந்து ஆபரேஷன் செய்ய செய்தே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க.
அப்ப ஆபரேஷனுக்கான அந்த டேட்டும் பிக்ஸ் பண்ணிடுறாங்க. தாதாவும் ரமேஷ் பிரதர் அவர்களும் அம்மாவை ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள அழைச்சிட்டு போய் விடுறாங்க. இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடிய அந்த வார்டு பாய் கூட அந்த சேவையை செய்ய விடாம இவங்க ரெண்டு பேருமே வந்து மம்மாவுக்கான அந்த சேவைகளை செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம ரமேஷ் பிரதரினுடைய லௌகிக சகோதரி டாக்டர் அனிலா அவர்கள் வந்து அங்கதான் இருந்தாங்க. அவங்கதான் வந்து பாத்தீங்கன்னா மம்மா அவர்கள் கூடவே இருந்து மம்மாவை பார்த்துக்கிட்டாங்க. அடிக்கடி டாக்டர் அனிலா அவங்க கூட ரமேஷ் பிரதர் அவர்களுக்கு ஆபரேஷன் இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பிரம்மா பாபாவுக்கும் அடிக்கடி போன் மூலியமா மதுபனுக்கு நியூஸ் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க ரமேஷ் பிரதர் அவர்கள். அப்ப ஆபரேஷன் வந்து முடிஞ்சும் போயிடுச்சு. அடுத்தது ரமேஷ் பிரதர் வீட்டுலதான் வந்து மம்மா அவர்களை ஒன்றரை மாதம் அளவுக்கு தங்க வச்சிருந்தாங்க. அதன் பிறகு வந்து மம்மாவை வந்து மதுபனுக்கு அனுப்பி வச்சாங்க. இப்ப அதுக்கிடையில டாக்டர் வந்து என்ன அட்வைஸ் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா, மம்மா அவர்களை வந்து மூன்று மாசத்துக்கு ஒரு முறை ஹாஸ்பிட்டலுக்கு வந்து செக்கப் செய்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு பனிரெண்டாம் தேதி ஜனவரி மாசம் மும்பைக்கு மம்மா அவர்கள் திரும்ப வந்து அந்த டாக்டர் கிட்ட செக்கப் பண்றாங்க. பிறகு திரும்பவும் மூன்று மாதம் கழித்து செக்கப்க்கு வரணும் அப்படின்னு டாக்டர் அவர்கள் அட்வைஸ் திரும்பவும் கொடுக்கறாங்க. பிறகு பாத்தீங்க அப்படின்னா மம்மா அங்கிருந்து வந்து சேவைக்காக பெங்களூருக்கு ரெண்டு மாசம் வந்து தங்குற மாதிரி சேவைக்காக அங்க போயிடுறாங்க. அடுத்தது அங்கிருந்து பாத்தீங்கன்னா பூனே வந்து போறாங்க. பூனேவுக்கு போயிட்டு ஒரு மாச அளவுல அங்க தங்குறாங்க, ஸ்டே பண்ணி அங்க இருக்கக்கூடிய சேவைகளை செய்யறாங்க. திரும்ப மூன்று மாதம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஏப்ரல் மாசம் பதினெட்டாம் தேதி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல திரும்பவும் வந்து மம்மா அவர்கள் வந்து மும்பைக்கு போயிட்டு செக்கப் பண்றாங்க. அப்போ வந்து செக்கப்க்கு வந்து போ போகிறதுக்கு வந்து ரமேஷ் பிரதனுடைய சகோதரி டாக்டர் அனிலா அவர்களும் தாதி ஜமுனா அவர்களும் வந்து மம்மா அவர்களை அழைச்சிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் செக்கப் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்ப ரமேஷ் பிரதர் அவர்கள் வந்து வெளியில இருக்கக்கூடிய சேவைகள் அந்த ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு திரும்ப வீட்டுக்கு வராங்க. அப்ப பாத்தீங்கன்னா சகோதரியை பார்க்கும்போது டாக்டர் அனிலா அவர்களுடைய முகம் வந்து ரொம்ப வாடி போய் இருந்தது. அப்ப என்னன்னு தெரியல அப்படின்னு ரமேஷ் பிரதர் அவர்கள் வந்து வீட்டுல இருக்கக்கூடிய அந்த பால்கனி பக்கம் அழைச்சிட்டு போய் கேக்குறாங்க, என்ன ஆச்சு மாமா அவர்களுக்கு, என்ன வந்து டாக்டர் சொல்லியிருந்தாங்க சொல்லுங்கன்னு. ஆஹ் அதுக்கப்புறம் அவங்க வந்து ரொம்ப தயக்கத்தோட இருந்தாங்க. தயக்கப்பட்டு நான் அதை எப்படி உங்ககிட்ட சொல்லுவேன், பட் அதை நீங்க எப்படி எடுத்துப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல பரவாயில்ல, இது வந்து ஒரு ரியாலிட்டி தான், எதுவா இருந்தாலும் நாம வந்து பேஸ் பண்ணி தான் ஆகணும், எதுவா இருந்தாலும் சொல்லுங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கே கேட்டுக்கிறாரு.
அதுக்கப்புறம் டாக்டர் அனிலா அவர்கள் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, மம்மா அவர்களுக்கு கேன்சர் கட்டி இருக்கு, அது வந்து பாத்தீங்கன்னா நுரையீரல் முழுவதும் வந்து பரவி போயிட்டு ரொம்ப அதிகப்படியா இருக்குது, அதனால மம்மா அவர்களை வந்து இனிமே வந்து காப்பாத்துறதுன்றது முடியாது அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படின்னு சகோதரர்கிட்ட சொல்றாங்க. அடுத்து மம்மா அவர்கள் வந்து உயிர் வாழ்வது கூட பாத்தீங்கன்னா மூன்று அல்லது நான்கு மாதம் தான் உயிர் வாழ முடியும் அப்படின்னு டாக்டர் அவர்கள் சொல்லியிருக்காங்கன்னு டாக்டர் அனிலா அவர்கள் ரமேஷ் பிரதர் கிட்ட சொல்றாங்க. இது ரொம்ப மிகப்பெரிய ஒரு டெஸ்ட் அப்படின்னு சொல்லி பிரதர் நினைக்கிறாங்க.